ஹாய் வணக்கம். இன்றைய நாள் மிக பிரம்மாண்டம், அழகு, சிறப்பு, சந்தோஷமாக இருக்கட்டும். பிரம்மாண்டமாக வாழ்கிறதுக்கு ஒரு நபர் கூட நமக்கு ஏதாவது கருத்து வேறுபாடு ஏற்பட்டால், கருத்து வேறுபாடு ஏற்படுறது சகஜம். ஒரு மனிதனாக இருக்கும்போது எனக்கு ஒரு கருத்து இருக்கும், உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கும். எனக்கு உங்கள் கருத்து மேலே அபிப்பிராயம் இல்லைன்னா, என் கருத்து மேலே உங்களுக்கு அபிப்பிராயம் இல்லைன்னா, சில இடத்துல சண்டைகள் பெருசாக வெடிக்கும், பெருசாக நடக்கும், பெருசாக பூகம்பமாக மாறும். சில இடங்கள் என்னென்னா பேசாமலே இருந்துருவோம். இப்போ பேசாமலே இருக்கும்போது என்ன ஆகும்னா, விரிசல் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதாவது உங்கள் கருத்து மேலே எனக்கு வந்து எந்த விதமான சம்பந்தமும் இல்லை, ஆனால் உங்கள் கருத்தை நான் விமர்சிப்பேன், என் கருத்தை நீங்களும் விமர்சிச்சிருக்கீங்க. அதுக்கு இன்னொரு நபர் இல்லைன்னா மூணாவது நபரோ இல்லை ஒரு நாலாவது நபரோ சேர்ந்து, ஏ அவர் அப்படி சொன்னார் தெரியுமா, உங்கள் கருத்து மேலே அவர் வந்து அவ்வளோ உங்களை திட்டியிருக்கார் தெரியுமா, அப்படி சொல்ல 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 நமக்குள்ள ஓவர் திங்கிங் வர ஆரம்பிக்கும். ஓவர் திங்கிங்னு சொல்லக்கூடியது அதிகமாக யோசிப்போம். அவர் என்னோட மேலே கருத்து இல்லாதனால என் மேலே பாசம் கிடையாது, என் மேலே பாசம் இல்லாதனால என் கூட பிஸ்னஸ் பண்ண மாட்டேன், என் பிஸ்னஸுக்கு இப்போ வர்றதுக்கு இந்த பிரச்சனைக்கு காரணம் அவராக தான் இருக்குமோன்னு இப்படி ஒரு கருத்து வேறுபாடு இருக்கக்கூடிய நபர்கள் நல்லா தெளிவாக பேசலைன்னா, கருத்து வேறு நம்மளுடைய உறவு வேறு என்கின்ற முறையில் பேச ஆரம்பிச்சிட்டோன்னா பிரம்மாண்டமாக இருக்கும். பேசலைன்னா அது சிறிதளவு சிறிதளவு வளர்ந்து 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 ஒரு கட்டத்தில் நீங்கள் பேசி அதை சார்ட் அவுட் பண்ணல, பிரச்சனையை முடிக்கலைன்னா, புரிய வைக்கலைன்னா, அந்த கருத்து வேறுபாடினுடைய அந்த கேப்பை நீங்கள் ஃபில் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா பரவாயில்ல. விரைவில் பேசிடுங்க. விரைவில் பேசி அவங்க கூட உறவை தக்க வச்சுக்கிடுங்க. இதே மாதிரி இடங்களில் புரிந்து செயல்பட்டால் பிரம்மாண்டமாக வாழலாம்.